UTK channel சார்பாக உலகத்தமிழரின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். இன்னைக்கு மகாபாரத கதையில் கௌசிக அரசன் எப்படி விஸ்வாமித்திர முனிவராக மாறுறாரு அப்படிங்கிற கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொளிக்குள்ளே போகலாம். கன்யாகுப்ஜத்தில் ருசிகரோட மகன் காதி மன்னன். அந்த காதி மன்னன் ரொம்ப நல்ல அரசாட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான். அந்த காதி மன்னனுக்கு ஒரே ஒரு பொண்ணு. அந்த பொண்ணோட பேர் satyavadi. அந்த satyavadi ரொம்ப அழகாக இருக்கா, ரொம்ப நல்ல குணமாக இருக்கா. அவளுடைய திருமண வயது வந்தோடனே அவளுக்கு நல்ல இடத்துல திருமணம் முடிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போது ஒரு நாள் அங்கே ரிஷிக முனிவர் வராரு. அந்த ரிஷிக முனிவர் இந்த சத்தியவதியை பார்த்தோன்னே தான் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் இந்த காதி மன்னனுக்கோ, நாம் ஒரு சத்திரிய குலத்தில் பிறந்த ஒரு மன்னன், இப்போது ஒரே பொண்ணு தான் இருக்காங்க, அவங்கள ஒரு ரிஷிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா எப்படி நமக்கு அடுத்த வாரிசு வேணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் யோசிக்கிறாரு. அப்புறம் அவருடைய எண்ணத்தில் ஒன்று தோணுது, சரி நம்ம ஒரு செய்ய முடியாத காரியத்தை இந்த முனிவர்கிட்ட சொல்லிட்டோம்னா அந்த காரியத்தை அவர் செய்ய முடியலன்னா நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு என்ன சொல்கிறாரு, கருப்பு நிறத்தில் ஒரு காதை கொண்ட உடம்பு முழுக்க வெள்ளை நிறமாக இருக்கிற 1000 குதிரைகளை தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா என்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, நிச்சயமாக ஒரு காது மட்டும் கருப்பாகவும் உடம்பெல்லாம் வெள்ளையாகவும் இருக்கிற 1000 குதிரைகளை இவரால் கண்டுபிடிக்க முடியாது, தேடி எடுத்துகிட்டு வர முடியாது. அப்போ நம்ம பொண்ணை இவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க வேணாம் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் சொல்கிறாரு. ஆனால் அந்த முனிவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, ரிஷிக முனிவர் வருண பகவான்கிட்ட வேண்டி, வருண பகவான் என்ன செய்கிறாருன்னா 1000 குதிரைகளை கொடுக்குறாரு. வெள்ளை கலரில் இருக்குது, அதனுடைய வெள்ளை நிறத்தில் அதனுடைய காதுகள் மட்டும் கருப்பு நிறத்தில் கொடுத்துட்றாரு. அந்த 1000 குதிரைகளை கொண்டு வந்து கொடுத்தோன்னே அந்த காதி மன்னனால் ஒன்றுமே சொல்ல முடியல. தன்னுடைய மகள் சத்தியவதியும் அந்த முனிவரை, ரிஷிக முனிவரை விருப்பப்படுறாங்க. அதனால் சரின்னு திருமணம் பண்ணி கொடுத்துட்றாரு. இந்த ரிஷிக முனிவரும் சத்தியவதியும் ரொம்ப சந்தோஷமாக குடில் அமைச்சு வாழ்க்கை நடத்துகிறாங்க. அப்போது ஒரு நாள் அந்த ரிஷிக முனிவர் என்ன கேட்குறாருன்னா, satyavadi, நீ உன்னுடைய அன்புக்கு நான் ஏதாவது உனக்கு பிரதிபலனாக செய்யணும்னு நினைக்கிறேன், நீ ஏதாவது என்கிட்ட ஒரு வரம் கேள் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, கொஞ்சம் நேரம் கொடுங்க, நான் யோசித்து என்ன வரம் வேணும்னு கேட்குறேன். சத்தியவதிக்கு ஒரே சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் மறுநாள் அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க satyavadi. அங்கே போய் அம்மா கிட்டே போய் பேசுகிறாங்க. அம்மா, இது மாதிரி என்னுடைய கணவர் என்னுடைய அன்பான செயல்கள்லாம் பார்த்துட்டு எனக்கு ஒரு வரம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, எனக்கு என்ன வரம் கேட்கணும்னு தெரியல, உங்களுக்கு ஏதாவது ஆசைகள் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்கிறா. அப்போது சத்தியவதியோடைய தாய் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து எனக்கு ஒரே மகளாக இருந்த, நீயும் ஒரு முனிவரை திருமணம் பண்ணிட்டு போயிட்ட, இப்போது நம்மளுடைய குலத்துக்கு ஒரு வாரிசு வேணும், அதனால் உனக்கும் ஒரு ஆண் குழந்தையும் உனக்கு ஒரு தம்பியாக எனக்கும் ஒரு ஆண் குழந்தையும் நீ வந்து வரமாக பெற்றுக்கொள் அப்படின்னு பெற்றுக்கொண்டு தான்னு சொல்கிறார். சத்தியவதிக்கும் அது சரின்னு தோணுது. திரும்ப தன்னுடைய வீட்டுக்கு போகிறா. அங்கே ரிஷி முனிவர்கிட்ட நீங்கள் எனக்கு வரம் தரேன்னு சொன்னீங்க, நான் என்ன வரம் கேட்குறேன்னா எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கணும், அதே மாதிரி என்னுடைய தாய்க்கும் ஒரு ஆண் குழந்தை பிறக்கணும். ஏன்னா அவருக்கு அவங்க வந்து ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கிறாங்க அவங்க குலத்துக்கு, அது எனக்கு சரின்னு தோணுதுன்னொன்னே உடனே ரிஷிக முனிவரும் சரி நான் தரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ரெண்டு பேருக்கும் ரெண்டு ஒரு பை தராரு. இதில் உள்ள இந்த 2 பங்கு பால் புழுங்கல் அரிசி இருக்கும். அந்த 2 பையையும் ஒரு பையன் வந்து உன்னுடைய அம்மா கிட்ட கொடு, ஒரு பையன் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அத்தி மரத்தில் வந்து அம்மாவும், அத்தி மரத்தை நீயும், அரச மரத்தை உன்னுடைய அம்மாவும் சுற்றி வந்துச்சுன்னா நீங்கள் கேட்ட அந்த வரம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அம்மா கிட்ட போய் சொன்னோன்னா அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, உன்னுடைய கணவர் வந்து உனக்கு வந்து ரொம்ப பலமுள்ள ஒரு குழந்தைய கொடுத்துருப்பாரு, ஏன்னா என்னை விட உன் மேலே அவர் வந்து ரொம்ப பிரியம் வச்சுருப்பார் இல்லையா, அதனால் நம்ம ரெண்டு பேரும் இதை மாற்றி எடுத்துக்கலாம், ஏன்னா நம்ம குடும்ப வாரிசு தான் வந்து இந்த நாட்டை ஆளணும், அப்போ அதுக்கு நல்ல ஒரு வலிமை வேணும் அப்படின்னோன்னா சரின்னு satyavadi என்ன பண்ணுறாங்க, அந்த கொடுத்ததை வந்து ரெண்டு பேரும் மாற்றி எடுத்துக்கிறாங்க. அது மாதிரி மரத்தையும் மாற்றி சுற்றுறாங்க. அம்மா வந்து அத்தி மரத்தையும் satyavadi வந்து அரச மரத்தையும் சுற்றி வராங்க. இதை வந்து குழந்தை ரெண்டு பேருடைய வயிற்றிலையும் உருவாகி வளர்ந்து கொண்டு இருக்குது. அப்போ இதை ஞான திருஷ்டியால் அறிஞ்சிக்கிறாரு அந்த ரிஷிக முனிவர். உடனே என்ன சொல்கிறார் satyavadi கிட்ட, satyavadi நீ தப்பு செஞ்சிட்ட, நான் ஒரு முனிவருங்கிறதால என்னுடைய குழந்தை வந்து ஒரு அந்தணராக ஒரு சாதாரண வலிமை இல்லாத ஒரு குழந்தையா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் உன்னுடைய தம்பியாக பிறக்க போகிறவனும் ஒரு நாட்டு அரசாளனும் சத்திரிய குணத்தங்களோட வேணும்னு வேண்டிக்கிட்டேன். ஆனால் இப்போ நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க, இப்போ என்ன ஆகும் அப்படின்னோடனே உடனே இப்போ தான் தெரியுது சத்தியவதிக்கு தான் என்ன தப்பு செஞ்சிட்டோமேன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப அழறாங்க. அழுதுட்டு இதை எதாவது மாற்ற முடியுமான்னு கேட்டோன்னே அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு பிறக்கிறது வேணால் அந்தணனுடைய அதே வழித்தோன்றலாக இருக்கும், ஆனால் உன்னுடைய அம்மாவுக்கு பிறக்க போகிற குழந்த முதல்ல ஒரு அரசனாக பிறக்கும், ஆனால் பின்னாடி அதுவும் அந்தணனாக மாறிடும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில சத்தியவதிக்கும். அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது, சத்தியவதிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை ஜமதக்னி முனிவர், வசிஷ்டர் அப்படின்னு நம்ம எல்லாராலையும் அழைக்கப்படுவார்.
இங்கே வந்து கௌசிக அரசனாக வாழ்க்கை நடத்துகிறாரு. அப்போ ஒரு நாள் இந்த கௌசிக அரசன் என்ன பண்ணுறான், காட்டுக்கு போகிறான். அப்படி காட்டுக்கு போகும்போது அங்கே வந்து வசிஷ்டர்கிட்ட என்ன இருக்குன்னா, காமதேனு அந்த பசுவோடைய கன்று, அதாவது நந்தினி அப்படிங்கிற ஒரு பசு இருக்குது. இவர் நிறைய படையோடு போயிருக்காரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு அந்த முனிவர், நீங்கள் வந்து எல்லாருக்கும் நான் சாப்பாடு கொடுக்குறேன், எல்லாருக்கும் உணவளிக்கிறேன், என்ன வேணும்னு சொல்லுங்கள் அப்படிங்கும்போது, எப்படி உங்களால் முடியும், ஒரு சாதாரண முனிவர் நீங்கள், நாங்களும் ஆயிரக்கணக்கான படை வீரர்கள் வந்திருக்கோம், எப்படி உங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னோடனே உடனே அப்படி அவர் வந்து அந்த காமதேனு அந்த பசுக்கிட்ட கேட்டு எல்லாமே கொடுக்குறாரு. சாப்பாடு வருது, விலை உயர்ந்த பொருட்கள் வருது, ரத்தனம் வருது, எல்லா படை வீரருக்கும் எல்லா விதமானதும் கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த நந்தினிங்கிற பசுவை பார்த்தோன்னே அந்த கௌசிக மன்னனுக்கு ஒரு ஆசை வந்துடுச்சு. நான் வந்து என் ராஜ்யத்தையே வேணாலும் உனக்கு தரேன், எவ்வளோ வேணாலும் பொன் பொருள் தரேன், இந்த ஒரே ஒரு இந்த பசுவை மட்டும் என்கிட்ட கொடுத்துரு அப்படிங்கும்போது அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அப்போனா நான் வந்து இதை எப்படியாவது கடத்தி கொண்டு போயிடுவேன்னு சொல்லி ஒரு நிறைய படை வீரர்களை வச்சு அடித்து அதை துன்புறுத்தி எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் முடியல. அப்போது அந்த போரில் இந்த கௌசிக மன்னன் வந்து தோத்துடுறான், அவர் ஜெயிச்சிடறாரு. அப்போ தான் அவன் நினைக்கிறான், நம்ம பெரிய அரசன், நம்மக்கிட்ட படைபலம் இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு நம்ம நினச்சோம், ஆனால் நம்மளுடைய சக்தி வந்து இந்த ஒரு முனிவருக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் இனிமேல் நம்ம அந்த அரச வாழ்க்கையை திறந்துட்டு நாம் வந்து ஒரு ரிஷியாக போயிடணும், நம்ம ஒரு கடும் தவம் இயற்றணும். அப்போது அந்த கடும் தவம் இயற்றினோம்னா இதே மாதிரி நம்மளும் ஒரு வலிமையான ஒரு நல்ல நிலைமை அடைய முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் தான் வந்து விஸ்வாமித்திர முனிவர், விஸ்வாமித்திரர். இந்த விஸ்வாமித்திரர் வந்து ராஜ ரிஷி அப்படின்னு பட்டம் வாங்கணும்னு நினைக்கிறாரு. அதாவது அவருக்கு வந்து பிரம்ம ரிஷி, ராஜரிஷி, மகரிஷி எல்லாம் ஆகணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த எடுத்தோன்னே வந்து வசிஷ்டர் வந்து அவரை வந்து ஒரு ராஜ ரிஷி அப்படின்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அதனால் விஸ்வாமித்திரர் என்ன பண்ணுறாருன்னா, கௌசிக அரசனாக இருந்து பின்னர் விஸ்வாமித்திரராக மாறிய அந்த மகரிஷி என்ன பண்ணுறாருன்னா, கடும் தவம் செய்கிறாரு. திரும்பவும் அவரோட வாயாலேயே இவர் வந்து ஒரு பிரம்ம ரிஷி அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வாங்கிட்டு அன்னையிலிருந்து அவர் வந்து ஒரு மாபெரும் பிரம்ம ரிஷியாக இருக்கார்.
இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு விஷயம் வேணாம் நம்ம நினச்சோம்னா அதை வேண்டான்னு சொல்லிடணும். இப்போது satyavadi யை வந்து திருமணம் செஞ்சு கொடுக்க வேணான்னா ஒரு 1000 குதிரையில் கொண்டு வாங்க, அது முடியாதுன்னு நினைக்கிறாரு அந்த ரிஷி, அந்த காதி அரசன். ஆனால் அதை வந்து ரிஷிக முனிவர் முடிச்சு கொடுக்குறாரு. அதனால் நமக்கு வந்து செய்ய முடியாத ஒரு காரியம்னு நினச்சி எந்த காரியத்தையும் நம்ம சொல்லக்கூடாது. நமக்கு வேணும்னா ஒரு காரியம் வேணும்னு சொல்லணும், வேணாம் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா வேணான்னு சொல்லிடணும். ரெண்டும் கெட்டானாக எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த
ஜமகத்முனி முனிவர் இருக்கார்ல, அவரும் சரி, அவர் வந்து அந்த பசுவை வந்து வதை பண்ணக்குள்ள ஒரு அந்தணன் வந்து இதை செய்ய முடியாது அப்படின்னு அவர் வந்து முதல்ல ஒரு நிமிஷம் நினைக்கிறார்ல, அந்த மாதிரி ஒரு நினைவு தவறு. எந்த நிலையிலும் யாருக்கும் ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அந்த கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணுற இடத்துல நம்ம இருக்கணுமே தவிர அதை பார்த்துட்டு என்னால் முடியாது, நான் இயலாமல் இருக்கேன், முடியாமல் இருக்கேன், முயற்சியே பண்ணாமல் நாம் சொல்லக்கூடாது. அதே மாதிரி தான் அந்த satyavadi யும் ரிஷிகமுனிவனுடைய பேச்சை கேட்டிருந்தாங்கன்னா அந்த வாழ்க்கையே அவங்களுக்கு வேறு மாதிரி இருந்திருக்கும். அவங்களுடைய தம்பியும் ஒரு முனிவராக இருக்க மாட்டார். ஆனால் அப்படி ஒருவர் கணவனோ அது அம்மாவோ அப்பாவோ இல்லை யாரோ அவருடைய பேச்சை வந்து கேட்காம மறுத்து செய்யறது அப்படிங்கிறது வாழ்க்கையில் துன்பங்களை தான் ஏற்படுத்தும். இல்லையா அவங்கள்ட்டே நேராக போய் அம்மா நீங்கள் இப்படி சொன்னீங்க, என்னால் அதை இப்படி செய்ய முடியல அப்படி சொல்லணுமே தவிர அவங்களுக்கே தெரியாமல் அவங்க சொல்கிற அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை நெருங்கிய உறவினர்களாக இருக்கட்டும், அவங்க சொல்கிற ஒரு காரியத்தை நம்ம மறுத்து செய்கிறோம் அப்படின்னோம்னா அதை அவங்களுக்கு தெரிவிச்சுட்டு செய்யணுமே தவிர தெரிவிக்காமல் செய்யக்கூடாது. அப்புறம் நம்ம கற்றுக்கிட்டது என்னென்னா, எவ்வளோ பெரிய மாபெரும் அரசனாக இருந்தாலும் ஒரு விஷயத்தில் அவன் வந்து நொறுங்கி போகும்பொழுது அவன் வந்து ஒரு பெரிய முனிவராக, விஸ்வாமித்திர முனிவராக கௌசிக அரசன் மாறுகிறான் அப்படின்னா, இந்த பொன், பொருள், நகை, பணம், பதவி இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு பகுதி தான். இதுவே வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு ஓடி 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 களைச்சி போய் நிற்கும் பொழுது அப்போ தான் நமக்கு தெரியும் வாழ்க்கையில், ஐயோ இந்த பணத்துக்கு பின்னாடி ஏன் இப்படி ஓடணும், இந்த படிப்புக்கு பின்னாடி ஏன் இப்படி ஓடணும், இந்த பதவிக்கு பின்னாடி ஏன் இப்படி ஓடணும் அப்படிங்கிற நினைவுகள் வரும். அதனால் நம்ம துறவியாக மாறவில்லை என்றாலும் எப்படி ஒரு இலை மேலே வந்து ஒரு தண்ணி வந்து அப்படி பற்றற்று இருக்கோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கை இருந்தால் துன்பங்கள் இருக்காது, துயரங்கள் இருக்காது, வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்கும். இதுதாங்க கௌசிக அரசன் விஸ்வாமித்திர முனிவராக மாறிய கதை.